Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, இன்று நான் உனக்கு முன்பிலிருந்தே ஒன்று சொன்னேன் தெரியுமா? ஞாபகம் இருக்கிறதா உனக்கு என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் யோசித்துப்பார். நீ ஒருவரிடம் பேசும் பொழுது அவர்கள் மற்றவர்களை பற்றி குறை சொல்லும் பொழுது அவர்களுக்கு பிடிக்கவில்லை என்றால்தான் கேட்கிறார்கள். அவர்களுக்கு பிடித்திருந்தால் கேட்க மாட்டார்கள். அப்பொழுது நீ கெட்டவளாக மாறிவிடுவாய். அதனால் அவர்களிடம் வைத்து கொள்ளாதே என்று நான் உனக்கு பலமுறை சொன்னேன் அல்லவா? அது உனக்கு ஞாபகம் இருக்கிறதா? நிச்சயமாக யோசித்தால் ஞாபகத்துக்கு வரும். நான் அப்படி சொல்லும் பொழுது நீ காதில் வாங்கவில்லை. இப்பொழுது பார், உனக்கு பிடித்தவர்கள் பிடிக்காதவர்கள் என்று இல்லை. நீ அனைவரிடமும் அன்பாக தான் பழகுகிறாய். ஆனால் அவர்கள் உன்னை மனதளவில் வெறுக்கிறார்கள். நிச்சயமாக எனக்கு அது தெரியும். உன்னை அவர்களுக்கு பிடிக்கவே இல்லை, உன்னை வெறுக்கிறார்கள். ஆனால் நீ என்ன செய்கிறாய் என்றாய், நாம் எல்லோருக்கும் வேணும் அப்படி என்று நினைக்கிறாய். ஆனால் அவர்கள் உன்னை வெறுக்கிறார்கள். இதைவிட ஒரு பெரிய விஷயம், நீ மற்றவர்களிடம் பேசும் பொழுது உன்னை பற்றி அவர்களிடம் போய் சொல்லுகிறார்கள். ஆனால் நீ சொன்னால் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு இப்பொழுது இன்னொருவர்களால் ஆதாயம் தேவைப்படுகிறது. அவர்கள் மூலம் அவர்களுக்கு வேலை தேவைப்படுகிறது. அதனால் நீ சொல்வதை அவர்கள் காதில் வாங்குவதில்லை. சுயநலம் பிடித்த உலகம் இது. அவர்கள் சுயநலத்திற்காக எது வேண்டுமானாலும் செய்வார்கள். நானும் என் குழந்தையான உன்னை எந்த விதத்திலாவது சொல்லி புத்தி புகட்ட வேண்டும் என்று பார்க்கிறேன். ஆனால் நீ புரிந்து கொள்ளாமல் அவர்களுடன் தான் பழகி கொண்டிருக்கிறாய். கேட்டால் நாம் நாமாக இருப்போம், பிறகு தெய்வத்திடம் விட்டுவிடலாம் என்று யோசிக்கிறாய். அதுதான் இந்த உலகம். உன்னை போல் பல பேர் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களைப் போல் நிறைய பேர் இருக்கிறார்கள். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை போல் இருக்கும் சிலரால் நீ இந்த உலகத்தை புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் அவர்கள் இந்த பக்கமும் பேசி அந்த பக்கமும் பேசி இடையில் உன்னை போல் இருப்பவர்களை மாட்டிவிட்டு சென்று விடுவார்கள். அதனால் சொல்கிறேன், நீ எந்த சூழ்நிலையிலும் தேவையில்லாதவர்களிடம் பேசாதே. அவர்கள் இன்னொருவரை பற்றி பேசினால் கூட தலையை மட்டும் ஆட்டிக்கொள், ஊம் என்று போட்டுக்கொள். இதை நான் உனக்கு சொல்கிறேன். இந்த வாராகி எந்த சூழ்நிலையிலும் தன் குழந்தையை எங்கேயும் மாட்டிவிடாமல் பத்திரமாக பாதுகாப்பதில் மிகவும் கவனமாக இருப்பேன். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் உனக்கு சொல்கிறேன். இதே அவர்களுக்கு தேவையில்லாத பட்சத்தில், அவர்களுக்கு அவர்கள் உதவி செய்யாத பட்சத்தில், அவர்களை அவர்களுக்கு பிடிக்காத பட்சத்தில் அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் உன்னிடமே வந்து குறை சொல்வார்கள். ஆனால் இப்பொழுது நீ சொல்லும் குறையை அவர்கள் காதில் கேட்பதாக கூட இல்லை. ஏனென்றால் இன்று அவர்கள் ஒன்றாகி விட்டார்கள். அதனால் உன்னுடைய பேச்சும் செயலும் அவர்களுக்கு ஏளனமாக இருக்கிறது. யார் உன்னிடம் வந்து குறை சொன்னார்களோ அவர்களே இன்று அவர்களுக்கு ஜால்ராவாக ஆகிவிட்டார்கள். அதனால் நீ என்றுமே ஒதுங்கி இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது இந்த இடத்தில். அதனால் இந்த வாராகி சொல்வதை நிச்சயமாக கேள். தேவையில்லாதவர்களிடம் பேசாதே, தேவையில்லாத இடத்திற்கு போகாதே, தேவையில்லாத செயலை செய்யாதே. எல்லோரும் ஒரே மாதிரியாக இருப்பது கிடையாது. நன்றாக புரிந்து கொள். இன்று ஒருவருடைய குணம் ஒரு மாதிரி இருக்கும் பொழுது நாளை வேறு மாதிரியாக இருக்கிறார்கள். எப்பொழுதுமே இறைவன் என்ன சொல்கிறான் என்றால் ஒரே நிலையாகவும் ஒரே செயல்பாடாகவும் இருக்க சொல்கிறான். ஆனால் மனிதர்கள் யாரும் அப்படி இருப்பதில்லை. இன்று தனக்கு தேவை என்றால் ஒரு மாதிரி பேசுவதும், பிறகு தேவையில்லை என்றால் வேறு மாதிரி பேசுவதும் சுயநலம் பிடித்தவர்களாக ஆகிவிடுகிறார்கள். இப்பொழுது சுயநலம்தான் அதிகமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட இடத்தில் உன்னை போல் சிலர் இருக்கும் வேளையில் அவர்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அஜாக்கிரதையாக இருந்தால் மாட்டிக்கொண்டு விழிக்க வேண்டியதுதான். உனக்கு புரியும் என்று நினைக்கிறேன். எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் தவறுகளை செய்பவன் தப்பித்துக் கொள்கிறான். நல்ல விதமாகவே யோசிப்பவர்கள் சில தவறுகளில் மாட்டிக்கொண்டால் அவர்களால் வெளியே வர முடியாது. ஏனென்றால் அவர்களுக்கு தவறு புதிதாக இருக்கிறது. தவறு செய்பவன் பல தவறுகளிலிருந்து தப்பிப்பதால் அவனுக்கு பலவிதமான பொய்களை சொல்லி சொல்லி வாழ்வதால் அவனுக்கு இந்த தவறு பெரிதாக தோன்றாது. அதிலிருந்து தப்பிக்கும் வழியும் தில்லுமுள்ளும் அவனுக்கு நிறைய இருக்கும். அதனால் அவன் தப்பித்து விடுவான். உன்னை போல் சிலர் மாட்டிக்கொள்வதால் உனக்கு எதுவும் தெரியாது. ஏனென்றால் உனக்கு இந்த பிரச்சனையெல்லாம் புதுசு. அதனால் நீ மாட்டிக்கொள்வாய். அப்படி இருக்கும் பொழுது இதே போல் வில்லங்கமாக இருக்கும் யாரிடமும் அகப்பட்டு கொள்ளாதே, வில்லங்கத்திற்குள் மாட்டிக்கொள்ளாதே. நிம்மதியாக நீ வாழ வேண்டும் என்றால் தேவையில்லாதவர்களிடம் தேவையில்லாத விஷயத்தை பேசாதே. தேவைப்படும் போது தேவை இருக்கிற விஷயத்தை மட்டும் சொல். எது தேவையோ அந்த நேரத்தில் அந்த செய்தியை மட்டும் அவர்களிடம் சொல். பிறகு தேவையில்லாத எந்த ஒரு காரியத்திற்காகவும் அவர்கள் வீட்டிற்கு நீ செல்லாதே. அவமானம்தான் மிஞ்சும். அவர்கள் அனைவரும் ஒன்று கூடி உனக்கு நேராக சிரிப்பது போல் காட்டிக்கொண்டாலும் நீ பிறகு சென்றவுடன் அவர்கள் ஏளனம் செய்து கேலியாக பேசுகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு அங்கு வேலை இல்லை. உன் வேலை உண்டு நீ உண்டு என்று இருக்க கற்றுக்கொள். பிறகு பார், உன் வாழ்க்கையில் நிம்மதியும் அமைதியும் தானாக கிடைக்கும். தேவையில்லாத சூழ்நிலையில் மாட்டிக்கொள்ளும் போது நான் பார்த்து கொண்டேதான் இருப்பேன் நீ எவ்வளவு மன உளைச்சல் அடைகிறாய் என்று. ஏன் இவர்கள் இப்படி பேசுகிறார்கள், தேவையில்லாமல் நாம் மாட்டிக்கொண்டோமே, இதிலிருந்து எப்படி தப்பிப்பது என்றெல்லாம் நீ சிந்தித்து கொண்டிருப்பாய். அப்படி இருக்கும் பொழுது நீ இந்த எது தேவையோ, எந்த செயல் எந்த காரியம் தேவையோ அதை மட்டும் செய். தேவையில்லாத எந்த விஷயத்திலும் மாட்டிக்கொண்டு முழிக்காதே. யாரிடமாவது போய் எதையாவது சொல்ல வேண்டும் என்று நினைத்தால் உன் மனதுக்குள் புலம்பிக்கொள். ஏனென்றால் உன் மனதுக்குள் இந்த வாராகி இருக்கிறேன், நான் கேட்டுக்கொண்டேதான் இருப்பேன்.
எனது குழந்தை பேசும் ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு செயலையும் அவள் மனதிலிருந்து உதிக்கும் அத்தனை காரியங்களையும் நான் கேட்டுக்கொண்டுதான் இருப்பேன். இந்த வாராகி அப்படிப்பட்டவள். அவளுடைய எண்ணங்களுக்குள்ளும் செயல்களுக்குள்ளும் ஒளிந்திருந்து பார்க்கக்கூடியவள். அப்படி இருக்கும் பொழுது நான் இருக்கிறேன், நீ ஏன் கவலைப்படுகிறாய்? என்னிடம் ஒப்பித்து விடு, நான் பார்த்து கொள்கிறேன். உன்னிடம் செய்தியை வாங்கி கொண்டு அங்கே மாட்டி விடுபவர்களை நிச்சயமாக ஒருபோதும் நம்பாதே. அவர்கள் நீ திரும்பி போய் இன்னார் சொன்னார்கள் என்று சொன்னால் கூட நம்ப மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் ஒற்றுமையாக இருக்கிறார்கள். அதனால் நீ போய் எதையும் சொல்லாதே, எதுவும் கேட்காதது போல் இருந்துவிடு. யாரிடம் பழகினாலும் பட்டும் படாமலும் பழகிக்கொள். அனைவரிடமும் வெறுப்பை காட்டாமல் சாதாரணமான ஒரு பேச்சாகவும் சாதாரண ஒரு செயலாகவும் இருப்பது போல் நடந்து கொள். தேவையில்லாத விஷயத்தில் மாட்டிக்கொண்டு தேவையில்லாத சிந்தனைக்குள் போய் புகுந்து கொண்டு என்றுமே நீ தவிக்காதே. உனக்கான அனைத்தையும் தருவதற்கு இந்த வாராகி இருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது நீ தேவையில்லாத எந்த செயல்களுக்குள்ளும் போகாதே. உன்னை சுற்றி வரும் இந்த வாராகி உன்னுடைய பிரச்சனைகளிலிருந்து மீட்டு உன்னை காப்பது இந்த வாராகியின் கடமையாகவே இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நீ ஏன் கவலைப்பட வேண்டும்? துன்பங்களை விரட்டி விடுவதற்கு இந்த வாராகி காத்திருக்கிறேன். நீ தைரியமாகவும் தன்னம்பிக்கையுடனும் இரு. உனக்கான அனைத்தையும் செய்கிறேன். நீ யாரிடமும் எதையும் தேவையில்லாமல் பேசாதே. பிறகு பிறகும் சொல்கிறேன், ஒவ்வொரு தடவையும் சொல்கிறேன், யாரிடமும் எதையும் தேவையில்லாமல் பேசாதே. பிறகு அவர்கள் ஒன்று கூடிவிட்டால் உன் தலையில் விடிந்துவிடும். தான் எதுவுமே பேசாதது போல் நீதான் அனைத்தையும் பேசியதாக காட்டிக்கொள்வார்கள். அதனால் நிச்சயமாக தேவையில்லாத எந்த செயலுக்குள்ளும் போகாதே. நல்ல செயலை மட்டும் நீ உன் வீட்டில் பார்த்து கொண்டு இருப்பதை வழக்கமாக்கிக்கொள். உனக்கு இந்த வாராகி துணை இருக்கிறேன். ஜெய் வாராகி.